யாரானே?
இளைய தளபதி vijay அவர்களுடைய fans ஆகிய அனைவரும் அவர்களுடைய Bairavaa திரைப்படத்தை ரிவ்யூ பண்ண சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காகத்தானுங்க நான் வந்திருக்கேங்கண்ணா.
நீ என்ன பெரிய ரிவ்யூ மன்னனா?
தெரியல, ஊரில் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க.
இளைய தளபதி vijay அவர்களுடைய படத்தை உன்னால் ரிவ்யூ பண்ண முடியுமா?
இது சின்ன படம், சிறிய படம், புகழ் வாய்ந்த படம், பொங்கல் படம், ஏன் super star rajinikath அவர்களுடைய கபாலி திரைப்படம் கூட ரிவ்யூ பண்ணுறதுக்கு என்னால் முடியும். பார்க்கலாங்களா? இளைய தளபதி vijay அவர்கள் ஒரு நல்ல பெர்ஃபார்மர். சாதா படத்தை கொடுத்தாலே சக்கப்போடு ஆக்குற படமாக மாற்றக்கூடிய திறமை இளைய தளபதி vijay அவர்களிடம் இருக்குது. அவர்கிட்ட ஒரு super கதையை கொண்டே கொடுத்தா அந்த திரைப்படம் என்ன லெவலில் இருக்குமென்று எதிர்பார்ப்பீங்களோ அப்படித்தான் Bairavaa திரைப்படம் இருக்குது. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி vijay அவர்கள் முதலாவது ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துடைய இரண்டாவது ஹீரோ யாருன்னு பார்க்கலாம். இரண்டாவது ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன். இந்த படத்திலேயே இந்த பாட்டு சரியே இல்லை அப்படின்னு சொன்ன it's Prashanth அவர்கள் கூறிய வரலாம் வரலாம் வா வைரவா வைரவா இந்த பாட்டு தான் பெஸ்ட்டு பாட்டாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிறப்பு. இந்த திரைப்படத்துடைய மூன்றாவது ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் அவர்கள். இவர் இளைய தளபதி vijay அவர்களுடைய படம் முழுக்க வந்திருக்காங்க. அடுத்ததாக இந்த திரைப்படத்துடைய நாலாவது ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ். ரெமோ படத்தில் எப்படி படம் முழுக்க ஒரு கீர்த்தி சுரேஷ் நாயகியாக வாராரோ அதே மாதிரி இந்த திரைப்படத்திலையும் கீர்த்தி சுரேஷை மையமாக வைத்து தான் கதையே நகர்றபடியாக கீர்த்தி சுரேஷ் அவங்க படம் முழுக்க வராங்க. கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளைய தளபதி vijay அவர்கள் அம்மா அப்பா சொந்தம் பந்தம் யாருமே இல்லாத ஒரு அனாதையாக இருக்காங்க. அவர் கூட சதீஷ் அவர்கள் நண்பனாக எப்போவுமே வலம் வந்துட்டுருக்காங்க. இளைய தளபதி vijay அவர்கள் பேங்கில் லோன் வாங்கிட்டு கட்டாமல் இருக்கிற ரவுடிகளை தட்டி தட்டி அவர்கள்ட்ட இருக்கிற பணத்தை கட்ட வைக்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. அப்படிப்பட்ட பேங்க் மேனேஜர் அவர்களுடைய மகளுடைய திருமணத்தில் கீர்த்தி சுரேஷோடு சேர்ந்து ஆட்டம் போடுறாங்க. இந்த நேரத்தில் கீர்த்தி சுரேஷிட்ட போய் லவ்வை சொல்ல போய்க்க கீர்த்தி சுரேஷை யாரோ கொல்ல வர்றாங்க. அந்த இடத்துல இருந்து கீர்த்தி சுரேஷுக்கு அவர்களுடைய கல்லூரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக vijay அவர்கள் இறங்கி அடிக்கிற படம் தான், கையில் வேலோட அடிக்கிற படம் தான் Bairavaa.
இந்த திரைப்படத்தில் ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் இன்னும் தெரிவிச்சே ஆகணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா படத்துடைய இயக்குனர் பரதன், மற்றது சினிமாட்டோகிராஃபி எம் சுகுமார். இவர்கள் இளைய தளபதி விஜய் அவர்கள் எவ்வளவு அழகுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அழகு மாதிரியே படம் ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கிறதுக்கு சுகுமார் அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம். அவர் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இந்த திரைப்படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த ஒரு கதையில் வளமையான கதையாக இருந்தாலும் இளைய தளபதி விஜய் அவர்களை அந்த ஒரு ஃப்ரேமுக்குள்ளே அடக்கி அவருக்கேற்ற மாதிரி கதையை நகர்த்தி இருக்காங்க இயக்குனர் பரதன் அவர்கள். அவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தே ஆகணும். சிறப்பு. Bairavaa எவ்வளோ அழகான திரைப்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டில் ஜல்லிக்கட்டு வந்தால் தமிழ்நாட்டில் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கவோ அதே மாதிரி இந்த Bairavaa திரைப்படமும் தமிழ்நாட்டில் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல திரைப்படமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ரிவ்யூ மூலமாக சொல்லிக்கிறேன். திரைப்படத்தை திரையரங்கில் போய் பாருங்கள். அதுக்கு முதலாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். சிறப்பு. நான் ஏன் அடிக்கடி சிறப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சிறப்பு. வரட்டாங்கன்னா.